தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புனித அந்தோணியார் வாழ்க்கை வரலாறு. புனித அந்தோணியார் வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். புனித அந்தோணியார் போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவர். லிஸ்பன் நகரில் பிறந்தார். தன்னுடைய பெற்றோருக்கு மூன்றாவது குழந்தையாக பிறந்தார். இவர் அகஸ்தினார் சபை சபையில் குருவானவராக சேர்ந்தார். தன்னுடைய இருபத்தி நான்காவது வயதில் குருவானவராக பொறுப்பேற்றார். அகஸ்தினார் சபையை சார்ந்த வேத சாட்சிகளுடைய திருப்பண்டம் கொண்டு வந்ததை பார்த்து தாமும் கிறிஸ்துவுக்காக வேத சாட்சியாக மரிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்குள் எழுந்தது. பின்பு இவர் அகஸ்தினார் சபையிலிருந்து விலகி பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். பிரான்சிஸ்கன் சபையில் அவர் இருந்த பொழுது அந்த மடத்தின் பெயரான அந்தோணி என்ற என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். மேலும் பிரான்சிஸ்கன் சபை சார்பில் ஆப்பிரிக்காவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்துவத்தை அறிவிக்க சென்றார். ஆனால் உடல் நலம் குன்றியதால் மீண்டும் அவர் இத்தாலிக்கு வந்தார். இத்தாலியில் பதுவை நகரில் தங்கியிருந்தார். தப்பறை கொள்கைகளை கண்டித்து போதித்தார். இவருடைய போதனைகளை கேட்பதற்கு ஆலயத்தில் இருக்க இடமில்லாத அளவுக்கு கூட்டங்கள் குவிந்தது. மேலும் நற்கருணை பற்றியும் இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் இவர் எடுத்து கூறினார். இவர் உயிருடன் வாழ்ந்த காலத்தில் அநேக அற்புதங்களை நிகழ்த்தினார். இந்த அநேக அற்புதங்களை பெறுவதற்காக கூட்டங்கள் மடத்தில் குவிந்தன. இதனால் பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் இவர் தங்கியிருந்த மடத்தின் அதிபர் ஒரு நாளைக்கு பதிமூன்று அற்புதங்கள் தான் நிகழ்த்த வேண்டும் என்று அந்தோணியாருக்கு கட்டளையிட்டார். பதிமூன்று அற்புதங்கள் நிகழ்த்திவிட்டு ஒரு நாள் மாலை நேரத்தில் காய்கறி வாங்குவதற்காக சந்தைக்கு சென்றார். அப்பொழுது ஒரு வீடு மாடி வீட்டு வேலை நடந்து கொண்டிருந்தது. கட்டிட வேலை நடந்து கொண்டிருந்தது. கட்டிடத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு நபர் மேலே இருந்து தவறி கீழே விழுகிறார். அந்தோணியாரை பார்த்தவுடன், அந்தோணியாரே என்னை காப்பாற்றும் என்று கத்துகிறார். அவர் அந்தரத்தில் வந்து கொண்டிருந்த பொழுது அந்தோணியார் அப்படியே நில் என்றார். அந்த நபர் அப்படியே அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தார். உடனடியாக தன்னுடைய மடத்துக்கு வந்து, தாங்கள் பதிமூன்று அற்புதங்கள் தான் நிகழ்த்த வேண்டும் என்று கூறினீர்கள். ஆனால் கட்டிடத்திலிருந்து ஒரு நபர் விழுந்து விட்டார். அப்படியே நில் என்றேன், அப்படியே நிற்கிறார். கீழே இறக்கிவிடவா என்று கேட்டார். மடத்தின் தலைவரிடம் அனுமதி பெற்று மீண்டும் அவரை கீழே இறக்கி அந்தோணியார் பதினான்காவது புதுமையை அன்றைய தினம் நிகழ்த்தினார். இவர் பிரசங்கம் செய்த பொழுது மனிதர்கள் வராததால் கடற்கரையில் பிரசங்கம் செய்த பொழுது மீன்கள் வந்து இவருடைய பிரசங்கத்தை கேட்டதாம். மேலும் பட்டினி போடப்பட்ட கழுதை நற்கருணை முன்பு வந்து ஆராதனை செய்ததும் ஒரு மிகப்பெரிய புதுமை. ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் அவர் பிரசங்கம் செய்ததும் ஒரு புதுமை. தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயதில் இவர் காலமானார். இவருடைய உடல் பதுவையில் அடக்கம் செய்யப்பட்டது. இவர் இறந்து ஓராண்டு காலத்துக்குள் புனிதர் பட்டம் பெற்றார். ஒன்பதாம் கிரகோரி அவர்கள் புனிதர் பட்டத்தை வழங்கினார். இவருக்கு கோடி அற்புதர் என்ற ஒரு பட்டமும் உண்டு. காணாமல் பொருள் போன பொருட்கள் கிடைக்கவில்லை என்று சொன்னால் புனித அந்தோணியாரிடம் மன்றாடினால் கிடைக்கும். பேய், பிசாசு, பில்லிசூனியம், மந்திரம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்தோணியாரிடம் ஜெபித்தால் அசுத்தாவிகள் நீங்கி நலம் பெறுவர். புனித அந்தோணியார் வாழ்ந்த காலத்திலும் விண்ணகத்தில் வாழும் காலம் காலத்திலும் அவர் அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். மக்கள் அனைவரும் அந்தோணியார் வழியாக அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.